JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.
Jai பீமுக்கு என்ன ரிவ்யூ எழுதினார், என்ன சொன்னார்? இது என்னால் தூங்க முடியல, மனது அழுத்தமாக இருக்குதுன்னு. சினிமாவில் வந்தால் மட்டும்தான் அதெல்லாம் வருமா? ரியல் லைஃப்பில் வராதா? சாத்தான்குளம் எதுவும் ஒன்றும் கிடையாது, சாத்தான்குளம் வேறு மாதிரி. நீதிமன்றம் மாற்ற வைத்தது கேள்விகள், அரசாங்கம் தன் குடிமகனையே கொன்று விட்டது அப்படின்னு ஒரு கடுமையான வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறாரு. நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க அவங்க ஆர்டரில் 3 திமுகவினர் ப்ளஸ் டிஎஸ்பி சேர்த்து 50 லட்ச ரூபா பேரம் பேசி அரசு வேலை எல்லாம் சொல்லணும்னு அந்த குடும்பம் வந்து வெளியில் பேட்டி கொடுக்குது. அப்போ இதெல்லாம் என்னது விஷயங்களை ஓரந்தள்ளுற ஏற்பாடு தானே.
சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறமும் கூட இந்த விவகாரத்துல திரும்ப திரும்ப அது அதிமுக கையில எடுக்கிறாங்க.
சரி, நான் கேட்குறேன், சிபிஐ விசாரணைக்கு மாற்றின பிறகு சாத்தான்குளம் மேட்டரில் இவங்க என்னென்ன பேசுனாங்க ஞாபகம் இருக்கா?
இதுல
என்ன சிபிஐ விசாரணை என்ன நடந்துடும்? கண் துடைப்பு வேலை பண்ணுகிறீர்களா?
அதான் திருமாவளவன் என்ன சொல்றாரு, காவல்துறை இப்படியே தான் இருப்பாங்க, அந்த சிஸ்டம் இப்படிதான் ஒர்க் ஆகுது. ஆனா ஆட்சியாளர்கள் வந்து அதை எப்படி கையாளுறாங்க? கடந்த முறை அதுதான் சாத்தான்குளத்துல சம்பவம் நடந்து 10 நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம நீதிமன்ற கண்காணிப்புல போன நீதிபதியை அடிச்சு கொண்ட காவல்துறையினர் பகிரங்கமா என்ன மிரட்டுறாங்க, என் உயிருக்கு அச்சுறுத்தல் நீதிபதி டாக்குமெண்டா பதிவு பண்ணி எதிர்கட்சிகள் போராடி அதுக்கப்புறம் அந்த வழக்கு கைது செய்யப்படுற ஒரு நடைமுறை. இங்க 2 நாள்லயே ஒரு நடைமுறை.
இதெல்லாம் தவறு. 10 நாள் இப்படிலாம் பண்றீங்களே, மாபாதக ஆட்சி ஐயகோ அப்படின்லாம் பண்ணி நடிகைகள்லாம் கூப்பிட்டு சாத்தான்குளம் சம்பந்தமா ட்வீட் பண்ணுங்க, சாத்தான்குளமா அது எங்க இருக்கு, சவுதி அரேபியால இருக்குதுன்னு கேட்ட நடிகைகள்ட்டெல்லாம் இல்லைங்க தமிழ்நாட்டில் தான் இருக்குது, நாங்கள் மெசேஜ் அனுப்புகிறோம் நீங்கள் ட்வீட் பண்ணுங்க அப்படி 4-5 நடிகைகள் நாமெல்லாம் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு பேச வச்சது, ஒரு ட்ரெண்டை உருவாக்குனது, அதை உயிரோடு வச்சிருந்தது, அதை ஒரு பெரிய இதாக்குனது. நம்ம எல்லோரும் சேர்ந்து அதை எதிர்த்தோம். இன்னைக்கு அதெல்லாம் நியாயப்படுத்தலை. இப்படிப்பட்ட ஆட்சி மாறணுன்றதுக்காக தான் மாற்றி உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் 24 லாக்அப் டெத்து யார் சொல்கிறா? நீதிபதி சொல்கிறார், நம்ம கூட சொல்லல. 24 லாக்அப் டெத்து, ஒரு குடிமகனை அந்த மாநிலமே கொன்று விட்டதுன்றாரு. இவ்வளோ பிரச்சனை. நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேனே, இவர்கள் துணி, இவர்களுடைய டோன் எல்லாம் எப்போ மாறுது? காலையிலேருந்து நீதிமன்றத்தில் விசாரணை போக போக சூடு ஏற ஏற இவர்களுடைய சூடு இறங்கிக்கிட்டே இருக்குது. அந்த காவலனுக்கும் அவர் அப்பா, அந்த காவலர்களை காப்பாற்றுறதுக்காக அந்த அப்பா.
இப்ப பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் சார் நிக்கிறாரு, அவங்கள்ட்ட போன் பண்ணி பேசுறாரு, நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏன்னா 24 லாக்அப் டெத்துன்றாங்கல்ல, எத்தனை பேர் நீங்கள் பெருந்தன்மையாக பண்ணீங்க? எத்தனை குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி சாரிம்மா அப்படின்னு சொன்னீங்க? சொல்லுங்கள். இவரு நேரடியாக போயிருக்கணும், போகல.
EPS போன் பண்ணி பேசிட்டாரு.
ஃபோன் பண்ணி பேசினா இவர் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, சாரிம்மான்றாரு. அவர் ஃபோன் பண்ணி பேசி அம்மா மனசு வரணுமான்றாரு.
அதை பார்த்து காப்பி அடிச்சது கரெக்ட்.
அவர் கொஞ்சம் விரிவாக பேசுகிறார், அவ்வளோதான்
அந்த மாதிரியும்
பண்ணுது. இன்னொன்று எதிர்கட்சிகள் அரசியல்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
திரு Vijay அவர்கள் நேற்று நேரடியா போயே வந்து இது பண்ணியிருக்காரு. அது ஒரு பெரிய இதா மாறி இருக்கு.
Vijay அன்னைக்கு அறிக்கை விட்டார். அன்னைக்கு கோர்ட்டு பிரச்சனை ஆச்சுல, அன்னைக்கு தான் அவர் அறிக்கையும் வருது. அப்போ இந்த சூடு எப்படி போகுது? இல்லை சூடு இல்லை இதுன்னா புசி நீ கொடுத்த அறிக்கையே போதும் அப்படின்ற மாதிரி களத்தில் போனதை பாராட்டுறோமே.
களத்துல போயிட்டு நின்றுருக்காரு சார், பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட நின்றுருக்காரு.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார், இந்த சிவகங்கை விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு கொடுத்துட்டாங்க.
வணக்கம்.
முதல்வரும் ஃபோன் பண்ணி சாரிங்க அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் இந்த எடப்பாடி பழனிசாமி சாரி சொல்லிட்டா போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி தொடர்ச்சியாக வச்சுட்டே இருக்காரு. திமுக இந்த பிரச்சனையை 2 நாளில் நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்ற ஒரு பார்வை. EPS என்னடா நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பை இவங்க இது பண்ணுறாங்களே அப்படின்னு அந்த பிரச்சனையை அவர் இழுக்கணும்னு நினைக்கிறாரோ எடப்பாடி பழனிசாமி?
இதில் வந்து இழுக்கிறது இது பண்ணுறதெல்லாம் கணக்கு இல்லை. நீங்கள் வழக்கமாக இப்போ நீதிமன்றமே சொல்லிச்சுல்ல, 24 இது எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு, 24 லாக்அப் டெத்து நடந்திருக்குன்னு. நீங்கள் இதிலெல்லாம் அவங்க என்ன சொல்கிறாங்க, 5 தான் லாக்அப் டெத்துன்னு. அது என்ன மூஞ்சிலே குத்தி உதடெலாம் கிழிஞ்சிச்சின்னு சொன்னால், ஏம்பா மூக்கில் மட்டும்தான்ப்பா குத்துனேன், லைட்டாக ரத்தம் வந்துச்சுன்ற கதையாக இருக்குது இது. அப்போ 5னா 5க்கு முதல்வர் கூப்பிட்டு சாரி சொல்லியிருக்காரா, இல்லை ஏதாவது பண்ணியிருக்காரா அப்படின்னா, இதற்கு மட்டும் முதல்வர் கூப்பிட்டு சாரி சொல்கிற அளவுக்கு. ஆனால் நேற்று காலையில், அன்னைக்கு முந்தா நாள் காலையில் இந்த விவகாரம் வரும்பொழுது அரசுடைய எண்ணம், அரசுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, மத்தியானத்துக்கு மேலே கோர்ட்டு அடுத்து அடுத்து அடிக்க ஆரம்பித்தோன்னே எப்படி மாறுச்சுன்றதை நம்ம வித்தியாசத்தை பார்க்கலாம். காலையில் ரகுபதி, அமைச்சர் ரகுபதி பேட்டி, எஃப்ஐஆர் தடுக்கி விழுந்து வலிப்பு வந்து இறந்த அந்த எஃப்ஐஆர் போடுறது, இது எல்லாம் எப்படி தைரியம் வருது? குற்றம் குற்றம் தான் நடந்துடுச்சு. சனிக்கிழமை கூப்பிட்டீங்க, ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு எல்லாம். அப்போ மறைச்சிட்டு வலிப்பு வந்தார் கீழே விழுந்தாருன்னு போடுற அளவுக்குன்னா மறைக்கணுன்ற எண்ணம் இருக்குல்ல, அப்போ சாரி சொல்ல தோணலல்ல. இந்த விவகாரம் பெருசாகி அதிமுக அதிசயமாக இந்த விவகாரத்தில் அதிமுக, ஹென்றி தீபன், அந்த இவர் மகாராஜன், இன்னொருத்தர் அரவிந்த் சாமி, அதை ஒருத்தர், இவங்க எல்லாம் 4 பேர் வழக்கு போட்டு அந்த வழக்கை நீதிமன்றம் எடுத்து அதுக்கு மேலே அவங்களுடைய விமர்சனம், நீதிமன்றம் கேள்விகள் எல்லாம் டைட் ஆகும் பொழுது இந்த விவகாரங்கள் அப்படியே பெருசாக ஆகிட்டே இருக்கும்போது தான் ஒவ்வொரு நடவடிக்கையாக அரசு நடவடிக்கைக்கும் வருது. காலையில் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சாத்தான்குளம் எதுவும் ஒன்றும் கிடையாது, சாத்தான்குளம் வேறு மாதிரி, இது வந்து வேறு மாதிரின்னு பேசின ரகுபதி பேட்டி. அதற்கு பிறகு பட்டுன்னு எஸ்பியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இது விஆரில் போடுறது, ஏசியை சஸ்பெண்ட், டிஎஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறது, 5 பேர் கைது, ரிமாண்டு, இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தன்மைகள் அப்படியே தலைகீழாக மாறி எதிர் சைடில் போய் நிற்கிதா? அதுக்கு என்ன இவர்களாக மாறினாங்க? நீதிமன்றம் மாற்ற வைத்தது கேள்விகள், அரசாங்கம் தன் குடிமகனையே கொன்றுவிட்டது அப்படின்னு ஒரு கடுமையான வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறாரு. கேள்விகள் கேட்குறாரு, எஃப்ஐஆர் எப்படி போட்டிங்களா, எஃப்ஐஆர் போடாமல் ஒருத்தரை எப்படி நீங்கள் செக்யூர் பண்ணி விசாரிச்சீங்க, அதில் இன்னும் உச்சநீதிமன்ற வழிகாட்டு நடைமுறைகள்லாம் அதில் ஸ்பெஷல் டீம் எப்படி வந்து எடுத்தாங்க?
வழிகாட்டுதல் இருக்கு.
அப்படி இது பண்ணுற அளவுக்கு அவர் தீவிரவாதியா அடித்து கொள்கிற அளவுக்கு?
மானாமதுரை டிஎஸ்பி எப்படி இங்க வந்தாரு,
மானாமதுரை டிஎஸ்பி சொல்லி எடுத்தீங்களா?
எப்படி வந்தாரு,
மானாமதுரை டிஎஸ்பி ஏன் இதில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிச்சார்? அவருக்கு யார் கொடுத்தா?
அவருக்கு யார் உத்தரவிட்டதுன்னு கேட்டாங்க.
இது எந்த கேள்விகள் எங்கே போய் நிற்குன்றது தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதனால தான் அப்புறம் எந்தெந்த அதிகாரி மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஐயா அந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ணோம், விஆரில் போட்டோம், இது நடவடிக்கையா? இல்லைங்க ஐயா, இன்னும் கொஞ்சம் எடுக்க போகிறோம். என்ன எடுக்கிறீங்களோ, என்ன நடவடிக்கை எடுத்தீங்களோ அதை ரிட்டனாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்றாங்க. சாட்சியங்களை ஒருத்தர் தடயங்களை அழிக்கிறார். ஒருத்தர் வந்து அவர் வாட்டில் அள்ளி போட்டு போனார். அவர் மேலே என்ன நடவடிக்கை? அந்த தடயங்களை உடனடியாக மாவட்ட நீதிபதி போய் பண்ணுங்க, சேகரித்து நீங்கள் உங்கள் பாதுகாப்பில் வைங்க. இதெல்லாம் சிபிஐ விசாரணைக்கெல்லாம் முன்னாடி, என்கொயரி போகிறதுக்கு முன்னாடி சிசிடிவி அதை யார் வந்து எடுத்துகிட்டு போனா, ஏன் எடுத்துகிட்டு போனார்? அப்போ அவர் வந்து அந்த இந்த இது எடுத்துகிட்டு போன காவல்துறை இது வந்து சிடிஆர்லேருந்து மற்ற எல்லா விஷயமும் பாதுகாக்கணும். டேம்பர் பண்ணக்கூடாது, எடிட் பண்ணக்கூடாது, டெலீட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணால் கடுமையான குற்றமாக பார்க்கப்படும். அதை அப்படியே வாங்கி நீங்கள் வைக்கணும். ஏதாவது மிரரிங் ஏதாவது ஒரு இது பண்ணியிருந்தாங்கன்னா கூட அதையும் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்ற அளவுக்கு கடுமையாக பார்த்தோன்னா இவர்கள் டக்குன்னு இறங்கி வந்து, சார் நாங்கள் வந்து சிபிஐக்கு ஒத்துக்கிறோம். அதை வந்து உடனே அவர் ஒத்துக்கிட்டாங்களே அப்படின்னு முடிச்சு வைப்பாங்கன்னு பார்த்தாங்க. ரிட்டனாக கொடுங்க அப்படின்ட்டு மேஜிஸ்ட்ரேட்டு விசாரணை பண்ணி அந்த அறிக்கை, நீங்கள் யார் யார் மேலாம் நடவடிக்கை எடுத்தீங்க உயர் அதிகாரிகள் மேலே, அந்த அறிக்கை, எல்லோரும் கூட யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க அந்த சிடிஆர், இந்த எல்லாத்தையும் சேர்த்து 8ஆம் தேதி தள்ளி வைக்கிறாங்க. 8ஆம் தேதி உங்கள் இதை கொடுங்க, சிபிஐ விசாரணைக்கான உங்களுடைய ரிட்டர்ன் லெட்டரை கொடுக்குறாங்க. இதற்கு பிறகு தான் அரசுடைய தன்மையே அப்படியே மாறுது. நீங்கள் வழக்கமாக முட்டு கொடுக்குறவர்கள், வாள்வீச்சு வேல்வீச்சு எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரண்டு போய் உக்காந்துருந்தாங்க. இந்த டிபேட்லாம் முதல் நாள் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி பிளவான்றது போட்டு சமூக வலைதளங்களில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை வாங்கி கட்டிக்கிட்டாங்க. அதுக்கு மறுநாள் அவங்க டிபேட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிபேட் எடுத்தால் நெறியாளர்கள் இருந்து யாருமே சமாளிக்க முடியாத அளவுக்கு போச்சு.
இல்லை சார், இங்கே என்னன்னா ஒரு நம்ம இங்கே தான் சாத்தான்குளம் விவகாரத்தையும் நம்ம கம்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா ஊடக வெளிச்சம் 2 இன்சிடென்ட்டுக்கு தான் லாக்அப் டெத்துக்கு பெரிய அளவு கிடைச்சதுனால இந்த கம்பேரிசன் நம்ம வைக்க வேண்டியது இருக்குது. 2 மரணத்தையும் நம்ம எந்த காலத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரியான விஷயங்கள் தான். ஆனால் இங்கே 10 நாள் ஆயும் எதிர்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், இதே ஹென்றி தீபன், இவங்க எல்லாரும் போராடினதுக்கு அப்புறம் செஞ்ச நடவடிக்கை ஒன்று. இங்கே நீங்கள் சொல்கிற நீதிமன்ற உத்தரவு வரதுக்கு முந்தின நாள்லயே வந்து காவல்துறையினர் கொலை வழக்கா மாற்றி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த டாக்குமெண்ட்டை தான் அவங்க கோர்ட்லேயும் சொல்கிறாங்க, கைது பண்ணிட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அன்னைக்கு காலையில்
அன்னைக்கு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங்கே சிபிஐக்கு மாற்றிட்டாங்க. 48 மணி நேரத்தில் சிபிஐ கையில் கொடுத்துட்டாங்க. ப்ரொசீஜரலாக ஒரு அரசு இவ்வளோ தானே சார் பண்ண முடியும்?
நான் தான் இவ்வளோ நேரம் சொன்னேனே, இதுக்கு நடுவில் என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன்டா. நீங்கள் மறுபடியும் அதே நடவடிக்கையை மட்டும் தனியாக பிரித்து சொல்கிறீங்க.
இல்ல, இந்த விசாரணை இப்ப நீங்க சொல்ற சிசிடிவி யார் கழட்டினா, யார் உத்தரவு போட்டது, யாரோட சிடிஆர், இது எல்லாத்தையும் சிபிஐ விசாரணையில எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் விசாரணையில நடக்கும்.
இல்லை இல்லை,
ஆனா ஒரு அரசு இந்த ஒரு சம்பவம் நடக்குது, அதுக்கப்புறம் செஞ்ச அந்த நடவடிக்கைகளுக்கு உங்க பார்வை என்ன?
ஒரு சம்பவம் நடக்குது. இப்போ நான் இப்படி வரேன், முதல்வர் சம்பவம் நடக்குது, உடனடியாக அவர் கவனத்துக்கு கொண்டு போகணும். லாக்அப் டெத்து ஏன் நடந்துச்சு இந்த மாதிரி அவருக்கு க்ளீன் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. சார் இந்த மாதிரி அவங்க வந்து உங்களுக்கு தெரியும், ஒரு அன்அஃபிஷியலாக மேலேருந்து சொல்லி டிஎஸ்பி ஸ்பெஷல் டீம் கூப்பிட்டு போய் அடிச்சிருக்காங்க, அடித்ததில் பையன் இறந்துட்டான், இந்த மாதிரி விஷயம் அப்படின்னா சட்ட நடைமுறை என்ன? ஸ்டேஷனில் முறைப்படி புகார் கொடுத்து அங்கே இருக்கிற க்ரைம் போலீஸ் விசாரிக்கணும் சார். இவங்க எப்படி தூக்குனாங்க? இல்லை சார் அதான் சொன்னோமே. உடனே இது சிஎம்கிட்டேருந்து ஒரு அறிக்கை, இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது, அரசு யாரையும் எந்த விஷயத்திலையும் அனுமதிக்காது, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அந்த அடிப்படையில் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிக்கை வந்திருந்தால் பல விஷயங்கள் இதாக இருக்கும். ஆனால் இதே முதல்வர்கிட்ட நம்ம விக்னேஷ் மேட்டில் எப்படி பார்த்தோம், சட்டசபையிலேயே இட்லி சாப்பிட்டாரு, தண்ணி குடித்தார், மயங்கி விழுந்தார், இறந்து போயிட்டாருனாரு. 2 நாள் பொறுத்து 13 இடங்களில் தாக்கப்பட்ட காயன்னு அந்த ரிப்போர்ட் வந்து அது ஒரு பெரிய இதுவாக மாறிச்சு. அதுவும் அப்படியே கடந்து தான் போனோம் எல்லாரும். அதே மாதிரி இந்த விவகாரத்துலேயும் பெருசாக அலட்டிக்க
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தானே அரசு, ஏன்னா ஒரு முன்ன டக்குன்னு முதல்வர் சொல்லிட்டாருன்னா அதுக்கப்புறம், ஏன்னா அவர் பொறுப்புலான பதவியில இருக்கிற ஒரு டக்குன்னு சொல்லிட்டாருன்னா.
அப்படி தான் இவங்க சொல்லுவாங்க. ஏங்க நான் என்ன இவங்களை குற்றவாளி நான் சொல்ல சொன்னேன்? நான் இப்போ என்ன சொன்னேன்? இந்த சம்பவம் துரதிருஷ்டவசமானது, என்னன்னு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கேன். அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு மற்றெல்லாம் வந்தாலும் யாரும் தப்பிக்க முடியாது. இந்த மாதிரி விஷயங்களையும் நான் அனுமதிக்க மாட்டேன். சொன்னால் எல்லாருமே நீங்கள் வாயை திறக்க முடியாது.
நீங்க அது கரெக்ட், நீங்க ஞாயிற்றுக்கிழமையே அதை எதிர்பார்த்தீங்க. ஆனா அவர் திங்கட்கிழமை சொல்லிட்டாரே, நீங்க சொன்ன இதே வார்த்தையை அவர் பயன்படுத்தி இருக்காரு.
திங்கக்கிழமை சொல்லலை, திங்கக்கிழமை அப்படி சொல்லலை. திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைக்கும் திங்கக்கிழமைக்கும் நடுவில் அவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. சமூக வலைதளங்களை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அறிக்கையே விடாத Vijay அறிக்கை விடலனாலும் புஸ்ஸி ஆனந்த் ஒரு அறிக்கை விட்டு போயிட்டார். அப்போ அந்த அளவுக்கு அதோடைய தீவிரத்தன்மை இது இருந்தது. நயினார் நாகேந்திரன் 10 கேள்விகள் போட்டு வலுவாக கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி விவகாரங்கள் ரொம்ப பெருசானோடனே இவர்கள் டிபேட்லாம் நடத்துகிறார்கள். டிபேட்லேயும் வந்து பெரிய அளவில் இதாகுது, சமூக வலைதளங்களில் சமூக ஊடகங்களில் பெருசாகுது. இது எல்லாத்தையும் தாண்டி கோர்ட்டு அனுமதிச்சிருது அந்த பெட்டிஷனை அனுமதித்து கோர்ட்டு உடைய அந்த வாதங்கள்லாம் வரும் பொழுது அரசு தரப்பில் சமாளிக்க முடியல.
சுமோட்டோ பெட்டிஷன்.
இதுக்கெல்லாம் பிறகு தான் முதல்வருடைய அந்த டோன் மாறுது. அதான் சொல்கிறேன்னே, ரகுபதி டோன் எப்படி இருந்தது, முதல்வர் டோன் அப்புறமா எப்படி மாறுது, ஒவ்வொன்றா மாறி சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கிறன்ற லெவல் வந்தோன்னே தான் கோர்ட்டு அமைதியாகுது.
அதுக்கப்புறம் தான் கோர்ட்டு வந்து 8ஆம் தேதி தள்ளி வச்சுட்டு இந்த ஆர்டர்லாம் போடுறாங்க.
ஆனா திரு அந்த பாதிக்கப்பட்டவர் சார்பா ஆஜரான திரு ஹென்றி திபேன் நிறைய நேர்காணல்ல நீதிமன்றம் சிபிசிஐடியே போதுன்னு சொன்னது. ஆனா வந்து சிபிஐ விசாரணைக்கு அரசு வந்து உத்தரவிட்டிருக்கு, இவங்களே விசாரிக்கலாம். இப்போ கடந்த முறை சிபிஐக்கு போன சாத்தான்குளம் வழக்கு என்னாச்சு, கிடப்புல தானே போடப்பட்டிருக்கு, தமிழக போலீஸே விசாரிச்சிருக்கலாமே அப்படின்னு பாதிக்கப்பட்டவர் சார்பா ஆஜரான ஹென்றி திபேன் அவங்க பேசுறாங்க. நீதிமன்றமே தமிழக காவல்துறையை விசாரிக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை வச்ச போதும் கூட தமிழக அரசு வேணாம், அதுக்குள்ள தேவையில்லாத ஒரு கான்ஸ்பிரசி வரும், அதுக்கு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும், ஏன்னா சம்பந்தப்பட்டவங்களே காவலர்கள் இருக்கிறதுனால சிபிஐக்கு மாத்தலாம்னு முதல்வர் எடுத்த நடவடிக்கை மேல உங்க பார்வை என்ன?
நீதிமன்றம் சிபிசிஐடி விசாரிக்கலான்னு நீதிமன்றம் சிபிசிஐடி விசாரிக்கலாம்னு முடிவுக்கு வரல. நீதிமன்றத்துக்கு முன்னாடி 2-3 அப்பீல் போச்சு.
Okay sir.
அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது. ஒருத்தர் வந்து சிறப்பு, இப்போ Vijay தரப்பில் கடைசியாக தாக்கல் பண்ணாங்க 1 கோடி ரூபா இழப்பீடு சிறப்பு புலனாய்வு குழுன்னு. மற்றவர்கள் ஆமாம் சிபிஐ, ஆமாம் மற்றவர்கள் சிபிஐ மற்ற விஷயங்கள் அதுன்னு.
வகுப் போர்டுல ஆஜரான மாதிரி
நீதிமன்றம் முடிவு வந்து இந்த ஆர்கியூமெண்ட்டு போகும்போது தான் இவங்களே வந்து ஒத்துக்கிறாங்க. சிபிஐ விசாரணை கேட்டு தான் எல்லாருமே போனாங்க.
ஏஜி அதை அரசு பேசுறாரு.
அப்போ அவரு சிபிஐ விசாரணை நாங்கள் ஒத்துக்கிறோன்றாப்புல. முதல்ல மறுக்கிறாங்க, சிபிஐ விசாரணை தேவையில்லை இதுக்கு அப்படி இப்படின்லாம் வாதம் போகுது. கடைசியில் சிபிஐ விசாரணைக்கே ஒத்துக்கிறான்ட்டு வர்றாங்க. இந்த நேரத்தில் தான் சரி இவங்க அப்போ ரிட்டனாக கொடுங்கன்றாங்க. அப்போ நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வரல, அது ரைட் ரிட்டனாக கொடுங்கன்றாங்க. இந்த நேரத்தில் தான் சிஎம் இந்த விவகாரத்திலலாம் ரொம்ப சீரியஸ்னஸை உணர்ந்து எல்லாருமே ஒரு சாஃப்ட் கார்னருக்கு வர்றாங்க. நான் கேட்குறேன், இது அரசுன்றது என்னென்னா அதிகாரிகள் எல்லாம் ஒன்று தானே. ஒருத்தர் போய் கோணி பையில் போய் எல்லா தடைகளையும் தூக்கி போட்டு போகிறது, கோயில்கிட்ட போய் எல்லா சிடிஆர் சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கிட்டு போகிறது, அப்புறம் எஃப்ஐஆரில் தடுக்கி விழுந்தார், வலிப்பு வந்து இறந்தார் இப்படின்னு சொல்கிறது, அந்த பையனை கூப்பிட்டு போயிட்டு நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க அவங்க ஆர்டரில் 3 திமுகவினர் ப்ளஸ்ஸு டிஎஸ்பி சேர்த்து 50 லட்ச ரூபா பேரம் பேசி அரசு வேலை எல்லாம் சொன்னோன்னு அந்த குடும்பம் வந்து வெளியில் பேட்டி கொடுக்குது. அப்போ இதெல்லாம் என்னது விஷயங்களை ஓரந்தள்ளுற ஏற்பாடு தானே. இதை மீறி நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் இந்த இதெல்லாம் நடந்திருக்கிறது. முக்கியமாக நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியத்துடைய அந்த இது அணுகுமுறை, அவர் அந்த வழக்கை கையாண்ட விதெல்லாம் வந்து நடந்திருக்கு.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அந்த முதல்வர் நீங்க சொன்ன மாதிரி சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறமும் கூட இந்த விவகாரத்துல திரும்ப திரும்ப அது அதிமுக கையில எடுக்கிறாங்கல்ல.
சரி, நான் கேட்குறேன், சிபிஐ விசாரணைக்கு மாற்றின பிறகு சாத்தான்குளம் மேட்டரில் இவங்க என்னென்ன பேசுனாங்க ஞாபகம் இருக்கா?
ம்
என்ன சிபிஐ விசாரணை என்ன நடந்துடும், கண் துடைப்பு வேலை பண்ணுகிறீர்களா அப்படி இப்படி. அதாவது இன்றைக்கி தோழமை கட்சிகளாக பாயிண்ட் அவுட்டுன்னு உட்காந்துருக்காங்களே, நான்லாம் மொதல் நாள் 2 நாள் வாயே திறக்கல யாருமே.
ம் ம்
அப்புறம் சிவி இவர் சண்முகத்துக்கு கோவமே வருது ரிப்போர்ட்டருங்க கேட்டதுக்கு, என்ன எங்கள் நிலைப்பாடு தானே கேட்குறீங்க, நான் என்ன சொல்லிட்டு தானே இருக்கேன், என்ன உங்களுக்கு அவசரம்?
ம்
காவல்துறை பண்ணது தவறு, காவல்துறை இப்படி பண்ணிடக்கூடாது, முதல்வர் நடவடிக்கை எடுப்பார் நம்புகிறோம், காவல்துறையில் சீர்திருத்த வேணும்.
ம்
போன ஆட்சியில் இது என்ன ஆட்சி?
இல்லை, அங்கதான் திருமாவளவன் என்ன சொல்றாருன்னா, காவல்துறை இப்படியே தான் இருப்பாங்க, அந்த சிஸ்டம் இப்படிதான் ஒர்க் ஆகுது. ஆனா ஆட்சி அதை இயக்கிற அரசியல் ஆட்சியாளர்கள் வந்து அதை எப்படி கையாளுறாங்க? கடந்த முறை அதுதான் சாத்தான்குளத்துல சம்பவம் நடந்து 10 நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்காம நீதிமன்ற கண்காணிப்புல போன நீதிபதியை அடிச்சு கொண்ட காவல்துறையினர் பகிரங்கமா என்ன மிரட்டுறாங்க, என் உயிருக்கு அச்சுறுத்தல் நீதிபதி டாக்குமெண்டா பதிவு பண்ணி எதிர்கட்சிகள் போராடி அதுக்கப்புறம் அந்த வழக்கு கைது செய்யப்படுற ஒரு நடைமுறை. இங்க 2 நாள்லயே ஒரு நடைமுறை.
எப்படி 2 நாள்ல எப்படி?
சோ 2 நாள்லயே சிபிஐக்கு கொடுத்துட்டாங்க. சோ அப்போ இங்க இந்த 10 நாள் ஆகி நடவடிக்கை எடுக்கல, 2 நாள் நடவடிக்கை எடுத்துட்டாங்கும் போது அதுதான் திருமாவளவன் கம்பேர் பண்றாரு.
அதை எப்படி? அது எப்படி? ஏங்க 10 நாள் 10 நாள்
இங்க பாருங்க நடவடிக்கை பாருங்க, இந்த நடவடிக்கை பாருங்கன்றாரு.
10 நாள் இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா மாற்றிட்டு உங்களை கொண்டு வந்தாங்க. உங்களை கொண்டு வந்த பிறகு தான் இதெல்லாம்
அப்ப இந்த 2 நாளே பத்தாதுன்றீங்களா? இன்னும் முன்னாடியே நடவடிக்கை எடுத்துருக்கணும்ன்றீங்களா?
இதெல்லாம் தவறு.
ம்
10 நாள் இப்படிலாம் பண்ணுறீங்களே, மாபாதக ஆட்சி, ஐயகோ அப்படின்லாம் பண்ணி நடிகைகள்லாம் கூப்பிட்டு சாத்தான்குளம் சம்மந்தமாக ட்வீட் பண்ணுங்க.
ம் ம்
சாத்தான்குளமா அது எங்கே இருக்குது, சவுதி அரேபியாவில் இருக்குதுன்னு கேட்ட நடிகைகள்ட்டெல்லாம் இல்லைங்க, தமிழ்நாட்டில் தான் இருக்குது, நாங்கள் மெசேஜ் அனுப்புகிறோம், நீங்கள் ட்வீட் பண்ணுங்கள் அப்படி 4-5 நடிகைகள் நாமெல்லாம் மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பேச வச்சது, ஒரு ட்ரெண்டை உருவாக்குனது, அதை உயிரோடு வச்சுருந்தது, அதை ஒரு பெரிய இதாக்குனது.
ம்
நம்ம எல்லோரும் சேர்ந்து அதை எதிர்த்தோம்.
ம் ம்
இன்றைக்கி அதெல்லாம் நியாயப்படுத்தலை. இப்படிப்பட்ட ஆட்சி மாறணுன்றதுக்காக தான் மாற்றி உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்
ஆனால் 24 லாக்அப் டெத்து யார் சொல்கிறா? நீதிபதி சொல்கிறார், நம்ம கூட சொல்லலை. 24 லாக்அப் டெத்து, ஒரு குடிமகனை அந்த மாநிலமே கொன்று விட்டதுன்றாரு. இவ்வளோ பிரச்சனை. நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேனே, இவர்கள் தொனி, இவர்களுடைய டோன் எல்லாம் எப்போ மாறுது? காலையிலேருந்து நீதிமன்றத்தில் விசாரணை போக போக சூடு ஏற ஏற இவர்களுடைய சூடு இறங்கிக்கிட்டே இருக்குது. அது என்ன 2 நாள் 4 நாள்? இன்னொன்று, அந்த இதை எவ்வளோக்கு எவ்வளோ கொந்தளிச்சிங்களோ அது இப்படி வர்றேன். ஜெய் பீமுக்கு என்ன ரிவ்யூ எழுதினார், என்ன சொன்னார்? இது என்னால் தூங்க முடியல, மனது அழுத்தமாக இருக்குதுன்னு. இல்லை சினிமாவில் வந்தால் மட்டும்தான் அதெல்லாம் வருமா? ரியல் லைஃப்பில் வராதா? உடனே பண்ணோம்லங்க. நீங்கள் எல்லாருக்குமான முதல்வருங்க, அப்பான்னு உங்களை கூப்பிடணுன்றீங்க. அந்த பையனுக்கும் தானே நீங்கள் அப்பா. உங்களுடைய மகனில் ஒருத்தன் தானே இறந்து போயிருக்கான்.
சார் ஒரு இல்லை கரெக்டு சார்.
நீங்கள் என்ன சொல்ல வருவீங்க? அந்த காவலருக்கும் அவர் அப்பா, அந்த காவலர்களை காப்பாற்றுறதுக்காக அந்த அப்பா பண்ணாருன்னு.
இல்லை, ஒரு முதல்வர் சம்பந்த பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் சார் நிற்கிறாரு. அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி பேசுறாரு, நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், ஒருத்தரும் தப்ப முடியாதுன்னு முதல்வர் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தானே நிற்கிறாரு.
நீங்கள் வந்து நீங்கள் அதை அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் இதை பதிய
தன்னுடைய துறைக்கு பொறுப்ப தன்னுடைய கீழே வர துறை தப்பு செஞ்சாலும் நான் பாதிக்கப்பட்டவங்க பக்கம் தான் நிற்பேன்னு ஒரு முதல்வர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருல்ல, அதை நீங்க ஒரு பெருந்தன்மையை பார்க்க மாட்டீங்களா?
பார்க்கவே மாட்டோம். ஏன்னா 24 லாக்அப் டெத்துன்றாங்கல்ல, எத்தனை பேர் நீங்கள் பெருந்தன்மையாக பண்ணீங்க? எத்தனை குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி சாரிம்மா அப்படின்னு சொன்னீங்க? சொல்லுங்கள். 24 இல்லை 5 தான் சொல்கிறீங்க. அந்த 5 பேருக்காக சொன்னீங்களான்னு நேற்று கேட்குறாங்க. கல்யாண சுந்தரம் கேட்குறாரு, 5 பேருக்காக சாரி சொன்னீங்களா? சொன்னீங்களா? ஏன்னா பார்த்துக்கலாமா, பேசியிருக்கேம்மா, எதாவது இருந்தால் சொல்லுங்கம்மா. என்ன அது பேச்சு?
இது மிக மிக, அதாவது இவர்கள் டோனே, இவர்களுடைய தனி எல்லாமே அது இது பெரிய மக்கள் எழுச்சியாக மாறிச்சு. எப்படி சாத்தான்குளம் மாறிச்சோ அந்த மாதிரி மாறிச்சு. இன்னொன்று சொல்கிறேன், அப்போ பொங்குன எதிர்கட்சிகள், தோழமை கட்சிகள் வாய் மூடி மௌனிகளாக இருந்தாங்க.
அரசு நடவடிக்கை எடுத்துருச்சுன்னு அமைதியா இருக்காங்களோ ஒருவேளை.
இருங்க இருங்க, இல்லாட்டி உங்களை இந்த முரட்டு முட்டு முத்தரசன் ஒருத்தர் இருப்பார், அவர் ஏதாவது அறிக்கை விட்டாரா? சீரியஸாக கேட்குறேன், நான் பார்க்கல.
திருமாவளவன் சண்முகம் தான் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க.
ரியாக்ட் பண்ணாங்க. இன்னும் கொஞ்சம் பேருக்கு 12 சீட்டு கேட்கலிங்க, 8 சீட்டும் கேட்கலிங்க, தப்பாக நினச்சிக்காதீங்கன்றதுல தான் கவனம் இருந்தது தவிர இதுலலாம் இல்லை. அதனால் இவர்கள் ஒரு பார்ட்டு, இந்த பக்கம் எதிர்கட்சிகள் போன தடவை திமுக அந்த பெரிய ஒரு விஷயம் மாதிரி ஆக்குனதை மாதிரி இவர்கள் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ணலன்னு நான் சொல்கிறேன். இவர் நேரடியாக போயிருக்கணும், EPS நேராக போயிருக்கணும்.
EPS ஓகே ஃபோன் பண்ணி பேசிட்டாரே சார்.
போகல. ஃபோன் பண்ணி பேசினா இவர் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, சாரிமான்றாரு. அவர் ஃபோன் பண்ணி பேசி அம்மா மனசு வரணுமான்றாரு, அவர் கொஞ்சம் விரிவாக பேசுகிறார், அவ்வளோதான்.
அதை பார்த்து காப்பி அடிச்சது கரெக்ட். அந்த மாதிரியும்
இது என்னங்க அரசியல்? ரெண்டாவது, நீங்கள் அந்த அந்த மாவட்டம் எங்க மதுரையிலேருந்து இங்கே வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அரை மணி நேரம் ட்ராவலு. மாவட்ட அமைச்சர் உதயகுமார், அந்த இவர் செல்லூர் ராஜு, திண்டுக்கல் சீனிவாசன், இங்கே விஜயபாஸ்கர், ஏன் ஆள் ஒரு மணி நேரம் ஒரு தடவை போனால் கூட நீங்கள் ஒரு பெரிய இது பண்ணியிருக்கலாமே. அவ்வளோ அதை விட வேறு என்ன வேலை இருக்குது? மாநிலமே பத்தி எறிகிற பிரச்சனை, மக்கள் வந்து கொந்தளிப்பில் இருக்கிறாங்க, கவர்மெண்ட்டே பயந்து போய் உங்களுக்கு அப்படியே இறங்குறாங்க. ஒவ்வொருத்தருடைய துணியும் மாறுது. சிபிஐ விசாரணைக்கு தானாக முன் வந்து அறிவிக்கிறாரு. எந்த முதல்வர், நீங்கள் தான் சொன்னீங்க முதல்வர் நடவடிக்கை நீங்கள் இதுன்னு, அண்ணா நகர் சிறுமியை ஒரு தண்ணி கேன் போடுறவன் பாலியல் பலாத்காரம் பண்ணான்னு அந்த பிரச்சனைக்கு நீதிமன்றம் தலையிட்டு சிபிஐ விசாரணை மாற்றுது. அந்த அந்த தண்ணி கேன் போடுறவன் யார்? பெரிய அரசியல்வாதி வீட்டு புள்ளையா? ஒன்றும் கிடையாதுல்ல. சிபிஐ விசாரிச்சானா யார் விசாரிச்சான்னா அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்க போகுது, அவள் தானே. அதுக்கு எதுக்கு முகுல் ரோத்தகியை வச்சு வாதாடி சிபிஐ விசாரணை வேணான்னு போனீங்க? அந்த அரசு தான் இப்போ சிபிஐ விசாரணை உத்தரவு சொல்லுது அப்படின்னா எவ்வளோ அழுத்தம் இருந்திருக்கும் பார்த்துக்குங்க. அது உங்களுக்கு தெரியாது இல்லை. 2-3 நாளாக இது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வெடிச்சதுன்றது. அது வெடிக்கிற மாதிரி தண்ணி தெளிக்கிறாங்க, சிபிஐ விசாரணை ஒத்துக்கிறோம் அப்படின்னு. இதுக்கு கூட கொஞ்சம் நான் கொஞ்சம் ஊத்துறேனே அப்படின்னு இவர் விடுதலை செய்த திருமாவளவன். இதே திருமாவளவன் தான் இதே காவல்துறையை, முதல்வர் கூட பரவாயில்ல, காவல்துறை தான் கொடியை பிடுங்குன்னா வந்து உடனே எங்கள் கொடியை தான் பிடுங்குவாங்க. ஒரு பேரணிக்குன்னா மதசார்பின்மை பேசுகின்ற முதல்வர் ஆளுகின்ற நாட்டில் மதசார்பின்மைக்காக ஒரு கூட்டம் நடத்த முடியலன்னு புலம்புனாரு. உண்டா இல்லையா? அதனால் இதை நியாயப்படுத்தலாம் முடியாது. வேறு வழி இல்லாமல் சிபிஐ விசாரணை ஒத்துருக்காங்க. இன்னொன்று சொல்கிறேன், இதே போலீஸ் என்னென்ன வேலை பண்ணுச்சு? தடயங்களை அழிக்கிற வேலையை ஒருத்தர் பண்ணார்.
சார் அந்த நீங்க கரெக்டு சார். அது இந்த இல்லை இந்த ஒரு சம்பவத்துல பண்ண மாதிரியே நம்ம சொல்றோமே, காவல்துறையோடைய அந்த ஃபங்க்ஷனே அப்படிதானே சார் இருக்கும். கடந்த ஆட்சியில இருந்து எந்த எப்போ நீங்க அந்த சிஸ்டமை எப்படி இது பண்றது, அந்த சிஸ்டமை எப்படி இது பண்றது, அவங்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும், அங்க நாம நகராம நடவடிக்கை எடுத்த அரசு மேலேயே நம்ம விமர்சனத்தை வைக்கிறது எப்படி சரியா இருக்கும்?
ஓ, அப்படிதான் இருக்கும்னா நீங்கள் அதை சொல்லி தானேங்க வந்தீங்க. ஏங்க நீங்கள் ஜெய்பீம் பார்த்துட்டு என்னங்க, ஜெய்பீம் பார்த்துட்டு என்னங்க ரிவ்யூ எழுதுறீங்க? இந்த உருட்டுலாம் இதெல்லாம் டெம்ப்ளேட் உருட்டு. பயிற்சி கொடுக்க வேண்டும், காவல்துறை சீர்திருத்தம் பண்ண வேண்டும். அந்த கமிஷன் அறிக்கை என்ன, சிடி செல்வம் அறிக்கையை வந்து காவல் ஆணையம் இது வந்து 2 வருஷம் 2022 வந்துச்சுங்க. 4-5 வருஷம் 3 வருஷம் ஆக போகுது.
3 வருஷம்.
என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க?
எவ்வளோ அதாவது எடுத்து பேசுனா டைம் பத்தாது, அவ்வளோ விஷயங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. ஜெய் பீமுக்கு மட்டும் நான் வந்து மனது நொந்தேனுதுன்னா அப்போ அது அது செட்டப் தானே தெரியுது, கூட்டு போய் எழுதுறேன்னு.
ம்.
நீங்கள் உளப்பூர்வமாக சொல்லியிருந்தா அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் எவ்வளோ கோபம் வந்துருக்கணும். அந்த அதிகாரி சஸ்பெண்டு, அந்த ஏங்க அந்த கள்ளச்சாராய சாவுக்கு சம்மந்தப்பட்டவங்களை விட்டுட்டு லா அண்ட் ஆர்டரில் இருந்த ஒரு எஸ்பி அவரை போய் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன் இதில் எஸ்பிஎஸ் ஸ்டேஷனில் வந்து உக்காந்தாருன்றது வரைக்கும் ஹென்றி தீபன் கூட சாட்டார்.
டிஎஸ்பி.
எஸ்பி வந்து ஸ்டேஷனில் உட்காந்தாரு அப்படின்னு ஹென்றி தீபன் கோர்ட்டில் இது வைக்கிறாரு.
ம். ம்.
அந்த அம்மாவும் சொல்கிறாங்க. அப்போ அவரை சஸ்பெண்ட் பண்ண வேண்டியதானே இந்த விவகாரத்தில், என்ன அவங்களுக்கு அவ்வளோ இதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் சாட்சியங்கள் அளிக்கிற வேலை இந்த வேலை பண்ணுறது ஒரு பெரிய தவறு. அந்த இதை சிசிடிவியெல்லாம் எடுத்துகிட்டு போகிறது ஒன்று, அந்த எஸ்பி டிஎஸ்பி மேலே நடவடிக்கை எடுக்காது, டிஎஸ்பியுடைய டீம் போய் இந்த மாதிரி பண்ணதுக்கு அனுமதிச்சது, எல்லாம் சேர்ந்து அவருக்கு தான் அவரையும் தான் சஸ்பெண்ட் பண்ணோம், பண்ணுவாங்க.
ம்.
இப்போ 8ஆம் தேதி வருதுல்ல, அதுக்குள்ளே ஏதாவது பண்ணுவாங்கன்னு வச்சுக்கிங்களேன்.
திரு ஹென்றி தீபன் அவர்கள் வந்து நிறைய உயர் அதிகாரிகள் பெயரை நேர்காணல்களில் கோட் பண்றாரு. அவங்க சிடிஆர்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு.
கோர்ட்டு வந்து யார் யாருக்கு லிங்க் இருக்குதோ எல்லா சிடிஆரும் நீங்கள் எடுத்து அதை எங்களுக்கு சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஹென்றி தீபன் சொல்கிறது மற்றவங்க சொல்கிறதுக்கெலாம் நம்ம
இல்ல, அவர் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து பேசுறாருல்ல அதுக்கு.
அது ரைட்டு. ஆனால் யூகங்கள் மற்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேச முடியாது.
ம்.
ஏன்னா நேற்று கூட இன்றைக்கி கூட சமூக வலைதளத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் சொல்லி அதிகாரி இதெல்லாம் வருது.
ஐபிஎஸ் அதிகாரி
அதுக்கெல்லாம் நம்ம வந்து இது கிடையாது. இதுதான் அப்படி சட்டத்தில் வருது, இதுதான் இவங்க பேர் அடிப்படுது, போலீஸ் ரெக்கார்ட் பண்ணால் அதை நம்ம பேசலாம். நம்ம இப்போ பேசுகிறது எல்லாமே நடைமுறையில் என்னென்ன நடந்திருக்குன்ற அடிப்படையில், அந்த அடிப்படையில் சிபிஐ விசாரணைன்றது இவர்கள் பண்ணது. இன்னொன்று எதிர்கட்சிகள் அரசியல்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
திரு Vijay அவர்கள் நேற்று நேரடியா போயே வந்து இது பண்ணியிருக்காரு. அது ஒரு பெரிய இதா மாறி இருக்கு.
Vijay என்னைக்கு அறிக்கை விட்டார்?
புஷியானந்த் தான் அறிக்கை கொடுத்தாரு.
Vijay என்னைக்கு அறிக்கை விட்டார்?
இல்லைங்க, புஷியானந்த் தான் அறிக்கை கொடுத்தாரு,
Vijay என்னைக்கு அறிக்கை விட்டார்?
கொடுக்கல.
விட்டார். அன்னைக்கு கோர்ட்டு பிரச்சனை ஆச்சுல, அன்றைக்கி தான் அவர் அறிக்கையும் வருது. அப்போ இந்த சூடு எப்படி போகுது, சூட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை சூடு இல்லை இதுன்னா புஷி நீ கொடுத்த அறிக்கையே போதும் அப்படின்ற மாதிரி. அதனால் நீங்கள் ஏங்க நீங்கள் விமர்சிக்க தான் செய்வோம், விமர்சிக்க தான் செய்வோம்.
இல்ல, விமர்சிக்கணுமேன்னு நம்ம சார் களத்துல போயிட்டு நின்றுருக்காரு சார், பாதிக்கப்பட்ட குடும்பத்தோட நின்றுருக்காரு சார்.
களத்தில் போனதை பாராட்டுறோமே, களத்தில் போனதை பாராட்டுறோமே, அப்போ சந்தோஷமாக இருக்குல்ல. நல்ல அரசியலுங்க, இதுதாங்க அரசியல், இதை செய்ய சொல்லி தாங்க கேட்டுன்னு இருக்காங்க.
இன்னைக்கு அதுதான் சார் சென்சேஷன். இன்னைக்கு Vijay போனது தான் சென்சேஷன். இப்ப அதுதான் பேசு பொருளா இருக்கு.
ஆமாங்க. இப்போ நான் என்ன ஐயோயோ Vijay
இல்ல, நீங்க பிரச்சனையோட தீவிரத்தன்மையை உணர்ந்து தான் களத்துக்கு போறாரு. பாதிக்கப்பட்ட மக்களோட நிக்கணுன்ற அந்த மைண்ட் செட்டை பாருங்க சார்.
அதை தான் வர்றேன், அதை தான் நான் பிரிக்கிறேன். Vijay போனதை பாராட்டுறோம், இதுதான் அரசியல்னு சொல்கிறோம், இந்த அரசியலை செய்யுங்கன்றோம்.
ம்.
ஆனால் Vijay எப்போ அறிக்கை விட்டார்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவகாரம் நடந்து எனக்கு என்னென்னு தான் இருந்தாங்க. புஷியானந்த் மட்டும் ஒரு அறிக்கை விட்டு கம்முன்னு இருந்தாங்க, மற்ற யாரும் இது பண்ணல. Vijayகிட்ட தான் அறிக்கை வரணும். Vijayகிட்ட இருந்து எப்போ அறிக்கை வருது? இந்த கோர்ட்டு விவகாரம் நடக்குதுல்ல, அந்த சூடு அதிகமாகுது, அப்போ தான் அந்த அறிக்கை வருது. அதுக்கு பிறகு போகிறாரு. அந்த போகிற நடவடிக்கையை நம்ம பாராட்டுறோம், அதை நம்ம மறுக்கலை.
இதை வந்து இன்னும் இவர் பெருசாக அவங்க மாவட்டந்தோறும் போராட்டம் அதுன்னு கொண்டு போனாங்கன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு ஸ்கோர்.
போராட்டம் அறிவிச்சிருக்காங்களா? 6ஆம் தேதி போராட போறாங்க.
நான் நாளை தள்ளி 6ன்றாங்க, 6 தள்ளி 8, 8 தள்ளி 10 போகுமா எனக்கு தெரியாது. ஏன்னா தோ பார் வந்துட்டேன் பார், நாளைக்கு பார், நாளைக்கு பாருன்ற கதை தான். அதனால் அது எப்படி போகும்னு தெரியாது. அது பண்ண அப்புறம் நம்ம அதை பற்றி முடிவு பண்ணுவோம்.
இதுல முக்கியமா எதிர்கட்சிகளுடைய செயல்பாடுகளை பத்தி பேசும்போது இந்த விவகாரத்தை அவங்க கரெக்டாக கோஆர்டினேட் பண்ண மாட்றாங்க, கரெக்டாக செய்ய மாட்றாங்க. இப்போ EPS ஆகட்டும், நிறைய அதிமுக அனுதாபிகளே முதல்வர் சிஎம் பேசுறாரு, அதுக்கு அடுத்த நாள் இவர் ஃபோன் பண்ணி பேசுறாரு, இவர் இல்ல முதல்ல ஃபோன் பண்ணி பேசியிருக்கணும், என்னது இது, என்னது இது, இப்படி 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 பண்ணனா எப்படி வந்து மக்கள் கீழ் தொண்டர்கள் எப்படி எஃபிஷியன்டா ஒர்க் பண்ணுவாங்கன்ற.
100% உண்மைங்க. நான் என்ன நடந்திருக்குன்னு சொல்கிறேன். 100% உண்மை. Vijay பண்ணது மட்டும்தான் கரெக்டு. இந்த மாவட்ட இந்த பெரிய கருப்பன் போனது, அவங்க இன்னொருத்தர் முன்னாள் அமைச்சர் ஒரு அம்மா அவங்க போனது, நிதி கொடுத்தது, இது எதுவுமே நான் இது பண்ண மாட்டேன்.
ஆர்பி உதயகுமார் போனது.
ஆர்பி உதயகுமார் போனது மாவட்ட அமைச்சர், மாவட்ட பொறுப்பாளர் அந்த அதிமுக. இது எடப்பாடி பழனிசாமி நேரடியாக போயிருக்கணும். போயிருந்தாருன்னா அது அவருக்கு மிகப்பெரிய ஸ்கோர். இதை விட வேறு என்னங்க வேலை இருக்குது நமக்கு? என்ன பெரிய இது? வேறு எங்கேயாவது மாட்டிக்கிட்டேன், வெளிநாட்டில் மாட்டிக்கிட்டேன், இல்லை உடம்பு சரியில்லை, எதுவுமே இல்லை. அழகாக நீங்கள் போய் நான் வரேன்பா ஏற்பாடு பண்ணுங்கப்பான்னு போய் பார்த்து நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லி ஒரு நிதி இப்போ Vijay கொடுத்தாருல அந்த மாதிரி இது பண்ணிட்டு அம்மா எப்போ நான் துணை இருப்பேன்னா முடிஞ்சிச்சு. அவர் ஃபோனில் பேசணும், நீங்களும் உட்காந்து ஃபோனில் பேசுகிறீங்க. இது என்ன வகை அரசியல்ன்றது எல்லாராலும் விமர்சிக்கப்படுது. ரெண்டாவது, இங்கே குறைந்தபட்சம் உதயநிதி முதல்வர் முக்கியமான பணியில் இருக்கார். வீடு வீடாக போய் கட்சிக்கு ஆள் சேர்த்துனுக்கிறார் இப்போ தான். அதுவும் ஒரு பொண்ணு வந்து பேசுது, இன்றைக்கி ஸ்கூல் இருக்குதா இல்லையான்னு தெரில. அந்த பொண்ணு ஏமா ஸ்கூல் போகலன்னா கேட்கல, அது பேசுகிறாப்புல. அப்போ முதல்வர் ரைட்டு, உதயநிதி அடுத்த இது அவர் தான், அவர் போயிருக்கணும் போகல. கனிமொழி போயிருக்கணும் போகல. தமிழிசை சவுந்தரராஜன் போயிருக்கணும் <clears throat> போகல. நயினார் நாகேந்திரன் போயிருக்கணும் போகல. இதுதான் இவர்கள் நிலை. அப்போது நீங்கள் அரசியல் பண்ணணுன்னா கரெக்டாக பண்ணணும். ரெண்டாவது, ஒரு உணர்வுபூர்வமான அரசியலாக இருக்கணும். ஏதோ டெம்ப்ளேட்டு, என்னப்பா போகணுமா, இவர் அனுப்பிச்சு வச்சிட்டா, இல்லைங்க நீங்கள் போனால் தான் கரெக்டாக இருக்கும், போயிடணுமா, சரி ரைட்டு வா, அந்த மாதிரி இல்லை அரசியல். இது வந்து இறங்கி பண்ணணும். வேல் தொலைஞ்சு போச்சுன்னு ஒன்று கலைஞர் பாத யாத்திரை போனார், காலுகள்லாம் கட்டு போட்டுக்கின்னு புண்ணாகி, என்னங்க நீங்கள் நாத்திகவாதியானார்.
எவ்வளோ பெரிய எழுச்சி அந்த வேல் யாத்திரை.
நான் நாத்திகவாதி அப்படின்னா அது வேறங்க. இது வந்து அரசியல் சம்மந்தப்பட்டது. ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்காரு, வேல் காணாமல் போயிருக்குது, நான் போனேன், அது ஒரு பெரிய எழுச்சியாக மாறிச்சு. இந்த மாதிரி பல இது சொல்லலாம் உதாரணங்கள். அப்போ இந்த மாதிரி அரசியல் செய்ய தெரியாமல் இருக்கிறார் என்கிற விமர்சனம் இவர்கள் மேல் மீண்டும் வைக்கப்படுகிறது.
நிறைய நீங்க இப்போ பேசுறவங்களும் இதை விட ஒரு எதிர்கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு எப்படி அமையும், இந்த மாதிரியான விஷயம் கிட்டத்தட்ட சாத்தான்குளம் மாதிரியான ஒரு ஊடக வெளிச்சம் இந்த இதுக்கும் கிடைச்சிருக்கும் போது எதிர்கட்சிகள் இதை எப்படி கேபிட்டலைஸ் பண்ணணும், ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்களே அப்படின்ற சும்மா வந்து நீங்க
கிடைக்காது, கிடைக்காது. இவர்கள் இதை அடிக்கும் பொழுது கூட்டணி கட்சியிலும் சேர்த்து அடிக்கணும். அதிமுகலேருந்து கூட்டணி கட்சியிலும் அடிக்கணும். அதையும் பண்ணலை. மற்ற விஷயங்களையும் கையில் எடுக்கணும், அதையும் பண்ணலை. முதல்வர் சாரி சொன்னதை பேசினார், ஆனால் அதை ஒரு பெரிய ஒரு விஷயமா மாற்றணும். அது மாதிரி விஷயங்கள் எதுவுமே வந்து இவர்கள் பெருசாக பண்ணலை.
எங்க சிக்கல்னு நினைக்கிறீங்க?
ஒருங்கிணைச்சு பண்ணுறது, விஷயத்தை கையில் எடுக்கிறதுக்கான ஒரு ஞானம்.
ம்
இந்த விஷயத்தை உடனே எடுக்கணும், இதை டக்கு டக்கு பண்ணணும். இங்கே இருக்குல்ல, அங்கே இல்லை இல்லை, அதான் பிரச்சனை.
ம்
ஒருத்தர் முன்னுதாரணமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா படிச்சு பாஸ் ஆன எப்படியோ படித்தேன் குரூப் டிஸ்கஷன் சார்.
தனித்தனியா ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ? எடப்பாடி நான் தனியா ஸ்கோர் பண்ணுவேன், நயினார் நீ தனியா ஸ்கோர். இப்ப திமுகல எல்லாரும் சேர்ந்து ஒரே பேரணியா போவாங்க, காவிரிக்காகனா எல்லாரும் ஒன்னா கூடுவாங்க. கூட்டணி இல்லைன்னா கூட திருமாவளவன், வைகோ, இங்க திரு ஸ்டாலின் எல்லாரும் சேவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
மேகதாட்டுக்கு ஒன்றுத்தையும் காணுமே, மேகதாட்டுக்கு ஒன்றும் காணுமே. சிவகுமார் சொல்லி 2 நாள் ஆகுது.
இனிமே பண்ணுவாங்களோ என்னமோ தெரியல சார்.
ஏங்க குறைந்தபட்சம் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? உச்சநீதிமன்ற ஆர்டர்லாம் மீறிக்கிட்டு இருக்கிறேன்னு கூட ஒரு இது கூட வரலையே.
ம்
உதயநிதி கலைஞர் போன்றவர் அவருடைய ஞாபக சக்திக்கு வேறு லெவலே கிடையாதுன்னு நீங்கள் உட்காந்து துரைமுருகன் பேசிகிட்டு இருக்காரு. நீ நேற்றுலாம் என்ன பண்ணியிருந்தாரு? அறிக்கை வரணுமா வர வேணாவா சொல்லுங்கள்.
ம்
அதனால் அது
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இங்க வந்து எல்லாரும் ஒருமித்த குரல்ல பேசுறாங்கல்ல, அது இங்க ஏதோ ஒரு இடத்துல லேகிங் இருக்கோ?
எங்கேயும் மிஸ் ஆகுதுங்க.
ம்
ஆனால் நேற்று பாஜக அதிமுக கூட்டணி தான் அங்கே போராட்டம் நடத்துனாங்க. அந்த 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 இடத்துலையே பண்ணாங்க.
ம்
அது வேற. நான் சொல்கிறது அது இல்லை. கட்சிக்குள்ளே எதை கையில் எடுக்கணும், எதை ஸ்பீடப் பண்ணணும், இது இது டக்கு டக்குன்னு ஒரு ஒருங்கிணைச்சு டக்கு டக்குன்னு போய் ஒரு ஆலோசனை பண்ணுறது, இது எதுவுமே இல்லை.
ம்
இவங்கள்ட்ட 6-7 இது என்னது ஸ்ட்ராட்டஜி டீமு இப்போ தான் ஒன்றே ஒன்று போட்டுக்கிறாங்க. அதுவும் இப்போ தான் உட்காந்து தூசு தட்டிக்கின்னு சேர்லாம் நவுத்தி உக்காச்சி வச்சுன்னுக்கிறாங்க, ஃபேன் மாட்டிக்கின்னு எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் கொடுத்துனுக்குறாங்க. அதுலேயும் தேர்தலை முடிஞ்சிடும் போல். இதுதான் இப்படி தான் நிலமை இருக்குது. அதனால் வேகம்ன்றது வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்துகிறவன் புத்திசாலி, விடுறவன் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் சொல்ல முடியாது.
ம் நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
JNN Institute of Engineering, Chennai. Join CSE, AIDS, Cybersecurity, VLSI Design, MBA and more. Counseling code 1126.
All new Vivo V50e, crafted for luxury and designed for elegance. Buy now.